பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை வார்த்தை 13. நன்மை செய்வதில் நீங்கள் ஆர்வம் உடையவர்களாய் இருந்தால் உங்களுக்கு தீமை செய்ய போகிறவர் யார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் மகிழ்ச்சியாயிருக்கிறீங்களா? நீங்கள் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் உங்களை வாழ வைப்பதற்காக, உங்களுடைய குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்காக உங்களை நாடி தேடி வருகின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேடி வரும் பொழுது இனி உங்களுடைய வாழ்க்கையில் தீமை இருப்பது இல்லை. பாருங்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகளையும் சவால்களையும் அவன் சந்திக்கின்றான். இந்த உலகம் ஒரு சவால் நிறைந்த ஒரு உலகமாக இருக்கின்றது. அந்த சவால் நிறைந்த இந்த உலகத்திலே அநேக தீங்குகளும் பாவங்களும் நிரம்பி கிடக்கின்றன. ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் தீமை இல்லை என்று சொல்லுகின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. நீங்கள் ஒரு இடத்திற்கு வேலை செய்ய போகிறீர்கள் என்றால், வேலைக்காக நீங்கள் போகிறீர்கள் என்றால், உங்களுக்கு அந்த வேலை கிடைக்காமல் இருக்க சில பேர் திட்டம் தீட்டுவார்கள். எப்படியாவது உங்களுடைய வேலையை பறித்து கொள்ள வேண்டும், நீங்கள் அந்த இடத்தில் வேலை செய்யக்கூடாது என்று சொல்லி அநேக பேர் லஞ்சம் கொடுத்து அந்த வேலையை வாங்குவதற்கு கூட தயாராக இருப்பார்கள். அப்படிப்பட்ட இடத்திலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே என் மகளே, இனி உனக்கு தீங்கு இருக்காது. ஒருவேளை நீ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடந்து வந்திருக்கலாம். உன்னை அவர்கள் ஏமாற்றி இருக்கலாம். உன்னை அவர்கள் இந்த உலகத்திலே கை நெகிழ்ந்து இருக்கலாம். உன்னை அவர்கள் புறக்கணித்து இருக்கலாம். உனக்கு துரோகம் செய்து உன்னுடைய தொழிலை பறித்திருக்கலாம். உன்னுடைய பணத்தை பறித்திருக்கலாம். உன்னுடைய நில புலன்களை பறித்திருக்கலாம். வேலையை தட்டி எடுத்து சென்றிருக்கலாம். நீ கவலைப்படாதே. உன்னை படைத்தவன் நான் அல்லவா? உன்னோடு இருக்கக்கூடிய தெய்வம் நான் அல்லவா? அப்படி நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எந்த ஒரு தீங்கும் நடப்பது இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு அருமையான இறை வார்த்தையை வாசிக்க கேட்டோமே.
நன்மை செய்வதில் நீங்கள் ஆர்வமுடையவராய் இருந்தால் உங்களுக்கு எவனுமே இந்த உலகத்தில் தீமை செய்ய முடியாது. எல்லோருக்கும் தெரியும் நன்மை எது, தீமை எது, நல்லது எது, கெட்டது எது, வாழ்வு எது, சாவு எது, நேர்மையான வழி எது, தீமையான வழி எது என்பதை நாம் அறிந்து புரிந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதற்கு ஆண்டவர் போதுமான அளவு ஞானத்தை கொடுத்திருக்கின்றார், போதுமான அளவு அறிவாற்றலை கொடுத்திருக்கின்றார். எனவே நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கும் நன்மையை செய்யக்கூடிய வேளையிலே அவர்கள் வேறறுக்கப்படுவார்கள். நீங்கள் யாராவது உங்களுக்கு தீமை செய்தால் பதிலுக்கு நீங்கள் தீமை செய்தீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பது இல்லை. ஆண்டவர் உங்களை விட்டு வெளியிலே சென்று விடுவார். எனவே உங்களுக்கு நன்மை செய்ய தெரிந்திருந்தும் அதை செய்யாமல் இருந்தால் அது பாவம் என்று பவுலடியார் சொல்லுகின்றார். ஆம் பிரியமானவர்களே, நன்மை செய்வதில் மனம் தளராமல் நாம் இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் மிகவும் ஒரு குறுகிய காலத்தை தான் நமக்கு கொடுத்திருக்கின்றது. இந்த உலகத்தில் கிட்டத்தட்ட 60-70 வயது வரை தான் நம்மால் வாழ முடியும். அந்த வாழ்க்கையிலே எவ்வளவோ பாடுகள், நோய் நொடிகள், பிரச்சனை, கண்ணீர், கவலை, வேதனை என்று சொல்லி அதை நினைத்து கொண்டே பாதி நாட்கள் கடந்து போய்விடுகின்றன. மீதி இருக்கக்கூடிய நாட்களில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் கூட நம்மால் நிம்மதியாக வாழ முடியவில்லை. ஏனென்றால் நமக்குள்ளும் அந்த தீமையான செயல்களும் தீமையான தந்திரங்களும் தீமையை மற்றவர்கள் மீது விதைப்பதற்கு நாமும் யோசித்திருந்திருக்கலாம், செய்திருக்கலாம், தீமை புரிந்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, இனி உன்னுடைய வாழ்க்கையில் தீயோன் கடந்து வருவதில்லை, உன்னுடைய வாழ்க்கையில் தீமை இருக்க போவதில்லை. இனி நீ ஒரு நல்ல ஒரு மகனாக மகளாக இந்த உலகத்தில் வாழ்வாய் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ரோமியர் 13வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அன்பு அடுத்திருக்கவர்களுக்கு தீங்கிழைக்காது. ஆகவே அன்பே திருச்சட்டத்தின் நிறைவு என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. தீங்கு செய்கிறவர்களை நாம் நேசிக்கும் பொழுது அவர்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து மன்றாடக்கூடிய வேளையிலே நமக்குள் இருக்கக்கூடிய அந்த அன்பு வெளிப்படுகின்றது. அங்கே தீங்கு இருக்காது, அங்கே உண்மை இருக்கும், அங்கே ஏமாற்றம் இருக்காது, பொய் இருக்காது, உண்மை இருக்கும். எனவே அன்பார்ந்தவர்களே, இனி ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் தீமைகள் கடந்து வரக்கூடாது அப்பா. அவ்வாறு வந்தாலும் அதை நாங்கள் அறிந்து புரிந்து நன்மைகளாக மாற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். தொடக்க நூல் 50வது அதிகாரம் 20வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. யாக்கோபு அழகாக சொல்லுகின்றார், நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கடவுள் அதை இன்று நடப்பது போல் திரளான மக்களை உயிரோடு காக்கும் பொருட்டு நன்மையாக மாற்றினார். பாருங்கள், அவருடைய சகோதரர்கள் அவரை விற்று விடுகிறார்கள், தீமை செய்கிறார்கள், அடித்து அவரை கொடுமைப்படுத்துகிறார்கள். ஏன் தெரியுமா? அவருடைய தந்தை அவர் மீது அன்பு செலுத்தினபடியினால் அவரை போர்த்திபால் வீட்டில் அவரை விற்று விடுகிறார்கள். அங்கே பிரச்சனை, பாவம் செய்யும்படி அந்த பாவத்தில் இருந்து தப்பி ஓடுகின்றார், சிறையில் போடுகிறார்கள். அவரை ஒரு ஆளுநராக அந்த நாட்டிலே அந்த அரசன் அவருடைய நேர்மையும் பரிசுத்தத்தையும் கண்டு நியமிக்கின்றான். கடைசியாக என்ன நடந்தது? அங்கே ஒரு பஞ்சம் வருகின்றது. அவர் தானியங்களை சேர்த்து வைக்கின்றார். அவருடைய சொந்த சகோதரர்கள் அவரை தேடி போகிறார்கள். அந்த நாட்டிலே உணவு கிடைக்கிறது என்று அவர்களுக்கு தெரியாதது நமது சகோதரன் என்று. அங்கு போன பிறகுதான் அவர் அவர்களை பார்த்து பேசுகின்றார். அப்பொழுது அவர் தன்னை வெளிப்படுத்துகின்றார். எனவே நாம் நன்மையை செய்யும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார், ஆண்டவர் நம்மை வழி நடத்துவார். எரேமியா 29வது அதிகாரம் 11வது இறை வார்த்தையை வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஏனெனில் உங்களுக்காக நான் வகுத்திருக்கும் திட்டங்கள் எனக்கு தெரியும் என்றோ என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆண்டவர் உங்களுக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த திட்டம் என்ன என்பதை நீங்கள் அறிந்து செயலாற்றக்கூடிய வேளையிலே இந்த உலகத்திலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருப்பீர்கள், ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாயிருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இனி தீங்கு கடந்து வருவது இல்லை. ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து செயலாற்றுவார். எனவே அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரிடம் கேட்க வேண்டும், ஆண்டவரே, இனி நாங்கள் தீமை செய்யக்கூடாது, இதுவரை நாங்கள் செய்த தவறுகள் போதும் அப்பா என்று சொல்லி கேட்டும் சில மணி துளிகள் அவரை நோக்கி நாம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நன்மை செய்வதில் நீங்கள் ஆர்வம் உடையவர்களாய் இருந்தால் உங்களுக்கு தீமை செய்ய போகிறவர்கள் யார் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் செய்யக்கூடிய இந்த நன்மையான காரியங்களை தொடர்ந்து நாங்கள் செய்ய வேண்டும் தகப்பனே. இனி நாங்கள் தீங்கு செய்யாதபடி நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையிலே யாராவது எங்களுக்கு தீமை செய்தாலும் நாங்கள் பொறுமையோடு அவர்களை நேசித்து அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாய் மாற வேண்டும் சுவாமி. நீர் எங்களோடு கூட இரும் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுது நன்மை எது தீமை எது என்பதை அறிந்து நாங்கள் உண்மையோடும் உத்தமத்தோடும் இந்த உலகத்தில் வாழ முடியும் தகப்பனே. இந்த நாளிலே எங்களுக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டங்களை நீர் வெளிப்படுத்தும் தகப்பனே. ஆண்டவரே, யாக்கோபின் வாழ்க்கையிலே அவருக்காக வைத்திருக்கக்கூடிய திட்டத்தை குறித்த காலத்தில் வெளிப்படுத்தியதை போல் எங்களுடைய வாழ்க்கையிலும் வெளிப்படுத்தி எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி கொடுப்பீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, இனி உங்களுடைய வாழ்க்கையில் தீமை இல்லை. இப்பொழுது எல்லா தீமையும் நன்மையாக மாற்றி கொடுத்த நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.